ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 2025க்கான கிராம உதவியாளர் வேக்கன்சி வந்திருக்கு. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட வாரியாக கிராம உதவியாளர் பணிக்கான காலி பணியிடங்களை வந்து ஃபில் பண்ண போகிறதா கவர்மெண்ட் ஆர்டர் வந்திருக்கு. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஈரோடு மாவட்டத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஈரோடு மாவட்டத்தில் வந்து இருக்க கிராம உதவியாளர் பதவிக்கான 7 காலி பணியிடங்களை வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. எழுத்து தேர்வு அடிப்படையிலையும் நேர்முக தேர்வு அடிப்படையிலையும் நேரடி நியமனம் செய்யப்படுவதாக சொல்லியிருக்காங்க. இது சம்பளம் வந்து 11,100லேருந்து 35,100 நிர்ணயிச்சிருக்காங்க. சிறப்பு காலமுறை ஊதியம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன ஊர் பார்த்தீங்கன்னா, வேப்பம்பாளையம், தயிர்பாளையம், பிஎஸ் அக்ரகாரம், எஸ்பி அக்ரகாரம், நல்லாக்கவுண்டம்பாளையம், பெரிய சேமூர் எலவமலை, இந்த மாதிரி ஊரில் வந்து ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இது போக அடுத்தடுத்த வாரங்களில் வந்து மற்ற மாவட்டங்களுக்கான காலி பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வரப்போகுது. ஸோ வர்றப்ப நான் வந்து நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனை மிஸ் பண்ணிடாதீங்க, டேப் பண்ணி வச்சுக்கோங்க.